நமஸ்தஸ்மை வராகாய லீலயோத்தரதே மஹீம் குரமத்தியகதோயஸ்ய மேரு கணகணாயதே. பெருமான் செய்த தசாவதாரங்களுக்குள்ளே மிகச் சிறந்த ஒரு அவதாரம் வராக அவதாரம். இந்த பூமியானது கடலுக்குள்ளே சிக்கிக் கொண்டிருந்த போது அந்த கடலிலிருந்து பூமித்தாயை மீட்டெடுத்து உலகத்தில் சிருஷ்டி தொடர்ந்து நடப்பதற்காக வழி செய்தவர் வராகப் பெருமான். அதே போல நமக்கும் இந்த சம்சாரம் என்னும் பெரும் கடலில் எத்தனை துன்பங்கள் இருந்தாலும் இந்த கடலிலிருந்து நம்மை மீட்டு எடுக்கக்கூடிய வல்லமை அந்த பெருமானுக்குத்தான் உண்டு. அந்த வராகப் பெருமாளோடு தொடர்புபட்ட ஒரு திருத்தலத்தைத்தான் நாம் தற்போது வந்தடைந்துள்ளோம். சோழ நாட்டு திருப்பதிகள் 40க்குள்ளே 8வது திருத்தலமாக இந்த ஸ்தலம் கருதப்படுகிறது. இந்த திருத்தலத்துக்கு திருநாமம் திருக்கூடலூர் என்பது. ஆடுதுறை என்று மற்றொரு பெயரும் இந்த கிராமத்துக்கு காணப்படுகிறது. ஆனால் இந்த ரெண்டு பெயர்களையுமே கேட்டவுடனே நீங்கள் மருட்சி கொள்ளக்கூடாது. திருக்கூடலூர், கூடல் நகர் என்று மதுரை பட்டணத்துக்கு ஒரு பெயர் உண்டு. ஆனால் நாம் இப்ப மதுரையை காண வந்திருப்பதில்லை. தஞ்சைக்கு அருகிலேயே திருவையாற்றிலிருந்து கும்பகோணத்துக்கு செல்லும் வழியில் இந்த பெருமாளுடைய சன்னிதானம் இருக்கிறது. இந்த இடத்துக்கும் திருக்கூடலூர் என்று பெயர். அதே போல ஆடுதுறைன்னு பொதுவாக கேட்டாலும் கும்பகோணத்தை தாண்டி ஒரு ஆடுதுறை இருக்கிறது. அந்த ஆடுதுறை இந்த இடத்துல குறிப்பிடப்படவில்லை. திருவையாறுக்கும் கும்பகோணத்துக்கும் நடுவிலேயே காவிரி கரையிலேயே இந்த ஒரு ஸ்தலம், அது திருக்கூடலூர் என்றும் ஆடுதுறை என்றும் வழங்கப்படுகிறது. இந்த இடத்தில்தான் பகவானை சேவிப்பதற்காக நாம் வந்திருக்கிறோம். கூடலூர், கூடுவதுன்னு சொன்னாலே சங்கமிப்பது, சேருவது என்று பொருள். அதை போல பலரும் இந்த இடத்திலே கூடினார்களாம். அதனால் இந்த க்ஷேத்திரத்துக்கு சங்கம க்ஷேத்திரம், சேர்ந்த ஊர், கூட்டம் கூட்டமாக பக்தர்கள் ஒன்று சேர்ந்த ஊரானபடியாலே சங்கம க்ஷேத்திரம் என்று வடமொழியிலே பெயர். அதே போல் தமிழிலும் கூடலூர், கூடி பலரும் வந்து பகவானை தரிசித்த ஊர் என்று பெயர் ஏற்பட்டுள்ளது. இந்த ஊருக்கும் வராக பெருமானுக்கும் என்ன தொடர்பு என்று பார்த்தால், பூமித்தாயை ஹிரண்யாக்ஷன் என்கிற அரக்கன் சமுத்திரத்துக்கு அடியிலே அழுத்தி வைத்திருந்தான். அவளை மீட்டு எடுப்பதற்காக பிரம்மாவனுடைய மூக்கிலிருந்து தான் வராக பெருமாள் தோன்றினார்.
பிரம்மா தும்மல் விடுகிறார். அந்த மூக்கிலிருந்து வெளியே சின்ன ஒரு வடிவத்தோடு வராகமாக வருகிறார். வந்து சில வினாடிகளுக்குள்ளே கிடுகிடுகிடுவென மிகப்பெரிய வடிவத்தோடு வளர்ந்தாராம். நமஸ்தஸ்மை வராகாய லீலையா உத்தரதே மகீம். இந்த பூமி முழுவதையும் விளையாட்டாக ஒருவர் தன்னுடைய கோரை பற்களால தூக்க வேண்டும் என்றால் அப்ப அந்த திருமேனி எவ்வளவு பெருசாக இருக்க வேண்டும். அதுக்கு ஒரு அழகான எடுத்துக்காட்டு சொல்லுவார்கள். தான் சிலம்பினடை சிறுபரல் போல் பெரிய மேரு கணகணப்ப என்று ஆழ்வாருடைய பாசுரம். வராகப் பெருமாள் அவருடைய காலில் சிலம்புன்னு ஒரு ஆபரணம் போட்டிருந்தாராம். அந்த சிலம்புனா அதுக்குள்ள சின்ன சின்ன முத்து மாணிக்கம் மணிகள் எல்லாம் கல்லெல்லாம் போடுவாளோ இல்லையோ, அதை போல எந்த கல்லை போடலாம்னால் மேருமலைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களோ இல்லையோ, அது 1,00,000 யோஜனை உயரமுடையது. அந்த மேருமலையை கொண்டு வந்து வராக பெருமானுடைய சிலம்புல ஒரு கல்லை போல போட்டிருந்தாலும் அது உள்ள கணக்கணக்கணான்னு சத்தம் போட்டிருக்கான். ஒரு மேருமலை, ஒரு இமாலய பர்வதம், ஒரு விந்தியமலை, இதை போல மலைகளையெல்லாம் கொண்டு போய் சிலம்புல கல்லா போடணும்னால் அந்த சிலம்பு எவ்வளவு பெருசு இருக்கும், அதை அணிந்து கொண்டிருக்கிற திருவடி எவ்வளவு பெருசு இருக்கும், அந்த திருமேனி எவ்வளவு பெருசு இருக்கணும். மகாவராகா, பெரும் கேழலார். அதனால்தான் எல்லாருமே இந்த பகவான் மிக பெரியவர் மிக பெரியவர் என்று பாடுகிறார்கள். அந்த வராக பெருமான் பூமியை குத்தி தூக்க வேண்டும் அல்லவா, பூமிக்குள்ளே புகுந்து வெளியே வந்த ஊர் அவருடைய கோரை பற்களால குத்திய இடம்தான் இந்த க்ஷேத்திரம் கூடலூர் என்று சொல்லப்படுகிறது. அதனால வராக பெருமானுக்கும் இந்த இடத்துக்கும் இருக்கிற ஒரு தொடர்பு. ரெண்டு இடங்கள். இந்த இடத்துலதான் பூமிக்குள்ள குத்தி உள்ள போனார். ஸ்ரீமுஷ்ணம்னு பூவராக பெருமாளாக அங்கே சேவை சாதிக்கிறார். இங்குதான் குத்தி உள்ள போனாராம். அந்த ஸ்ரீமுஷ்ணத்திலே தான் பிளந்து கொண்டு வெளியே வந்தாராம். அதனால இந்த திருக்கோடலூர் ஆடுதுறைக்கும் அந்த ஸ்ரீமுஷ்ணத்துக்கும் ஒரு தொடர்புண்டு. இந்த இடத்திலும் அழகான ஒரு வராக பெருமாள் காட்சி அளிக்கிறார். ஒரு சிவற்றிலேயே ஒரு சித்திரமாக ஒரு சிற்பமாக காட்சி அளிக்கிறார். பூமி பிராட்டியை தன்னுடைய தொடையிலே அமர்த்தி கொண்டு அவளை ஆலிங்கனம் செய்து கொண்டு தான் அனுகிரகம் செய்கிறார். ஏன்னா தண்ணீருக்குள் இருந்தபடியால் உடல் நடுக்கம் குளிர் ஏற்படும் அல்லவா, அதை போக்கி அந்த பயந்தும் வேற போயிடுவாள் இல்லையோ. தாயாருக்கு பயம் ஏற்பட்டுவிடும், நம்மை யார் ரட்சிப்பார்கள் என்று. ஒரு குழந்தை சட்டுன்னு ஒரு இடத்துல விழுந்துடுத்து இல்லைதானு பயந்து விட்டதென்றால் எடுத்து மடியில வச்சு அணைத்து கொண்டு அதுக்கு ஆறுதல் சொல்லுவோமே, அதை போல பகவான் இந்த இடத்துல பூமி பிராட்டியை தன்னுடைய மடியிலே அமர்த்தி கொண்டு சேவை சாதிக்கிறார். ஆழ்வாரோட அழகான பாசுரம், நீலவரை இரண்டு பிறைகவ்வி நிமிர்ந்ததொப்ப கோல வராகமொன்னாய் நிலம் கோட்டிடை கொண்ட எந்தாய். ஒரு கற்பனை பண்ணி பாருங்களேன், ஒரு அழகான கருப்பான மலை, அந்த மலைக்கு மேல சந்திரன் வந்து நிற்கிறாராம். என்ன சந்திரன்? பிறை சந்திரன். பௌர்ணமி எல்லாம் வேண்டாம், நமக்கு ஒரு 3 4 5வது நாள் திதி அன்னைக்கு ஒரு நல்ல பிறையாட்ட சந்திரன் இருப்பாரோ இல்லையோ. ஆனா ஒரு சந்திரன் போராது. இதே போல ஒரு காப்பி பேஸ்ட் பண்ணிக்கோங்க, இன்னொரு ஒரு சந்திரனும் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். நீல வரை இரண்டு பிறை கவ்வி நிமிர்ந்ததொப்ப, ஒரு மலைக்கு மேல ரெண்டு பிறை சந்திரன்கள் இருந்தா எப்படி இருக்கும்? அதை போலத்தான் வராக பெருமாள் கருப்பா மலையாட்டம் இருக்காராம். அவருடைய ரெண்டு வெளுப்பான தந்தங்கள், ரெண்டு கோரைப்பற்கள் இருந்தனவா. அந்த கோரைப்பற்கள்ல இரண்டு பிறை கவ்வி நிமிர்ந்ததொப்ப கோல வராகமுன்னாய் நிலம் கோட்டிடை கொண்ட எந்தாய், அந்த ரெண்டு பற்களால பூமி தாயை பிடித்து தூக்கினார். அதற்கு மேல மடியிலே அமர்த்தி வைத்துக் கொண்டு இந்த இடத்துல காட்சி அளிக்கிறார். அப்ப வராக பெருமானோடு தொடர்புடைய ஊரானபடியாலே இந்த திருக்கூடலூருக்கு ஒரு ஏற்றம். சரி, இந்த ஊருக்கு பெருமான் ஒரு அழகான பெருமான் சேவை சாதிக்கிறாரே, ஜெகத்ரக்ஷக பெருமாள்னு பெயர். அந்த பெயரும் இந்த கதையோடு தொடர்புடையதான். ஜெகத்தை ரட்சித்தார்னால் இன்றைக்கு நம்மையும் ரட்சிக்கிறார், அதனால ஜெகத்ரக்ஷக பெருமாள். ரெண்டாவது, ஜகத்துன்னு சொன்னாலே பூமி தானே, பூமின்னு சொன்னாலே பூதேவி தாயார் தான். அந்த தாயாரை ரட்சித்த வராக பெருமாளானபடியாலும் ஜெகத்ரக்ஷக பெருமாள் என்று பெயர். அதே போல தன்னுடைய பக்தனையும் இந்த பெருமான் ஒரு முறை ரட்சித்து கொடுத்தார். பகவானுடைய பக்தர்களுக்குள்ளே அம்பரீஷன் என்று ஒருவரை பற்றி சொல்லுவார்கள். சூரிய வம்சத்தில் ராமனுக்கே முன்னால் வாழ்ந்த ஒரு பெரிய அரசன். அவர் ரொம்ப நல்ல விஷ்ணு பக்தனாக இருந்தார். எவ்வளவுக்கு எவ்வளவு ராஜ்யம் செய்வதில் நல்ல சாமர்த்தியம் இருந்ததோ அதில் சற்றும் பற்றில்லாமல், செல்வத்தில் ஈடுபாடு இல்லாமல், உலக இன்பங்களில் ஆசை இல்லாமல் எப்போதுமே பகவானையே தியானித்துக் கொண்டு அவருக்கு தொடர்ந்து தொண்டுகளை செய்து வந்தார். அவருக்கு ரொம்ப பிடித்த ஒரு காரியம் ஏகாதசி விரதம் இருப்பது. ஒவ்வொரு பட்சத்திலும் ஏகாதசி என்று முழுவதுமாக பட்டினி கிடந்து, துவாதசி என்று காலை அதுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம், ஒரு 8, 8:15 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள பாரணை பண்ண முடியும். அந்த நேரத்தில் பாரணை செய்வது அவருடைய வழக்கம். அதை போல பண்ணிக்கொண்டே இருக்கும் போது ஒரு முறை இவருடைய துவாதசி விரதத்தை முடிக்க வேண்டிய நேரம், துவாதசி என்று நேரடியாக நாம் உண்டுவிடக்கூடாது. யாராவது ரிஷிகளோ வழிப்போக்கர்களோ பிரம்மச்சாரிகளோ யாராவது இருந்தால் அவர்களுக்கு முதல்ல விருந்து அளித்து விட்டு அதற்கு பிறகுதான் எஜமான அந்த வீட்டு உடையவர் அந்த மனைவி உண்ண வேண்டும். அதுக்காக இவர் காத்துட்டு இருக்கும் போது துர்வாசர் என்கிற ரிஷி வருகிறார். தன்னுடைய பெரிய சிஷ்ய கூட்டம் புடைசூழ அந்த இடத்துல வந்து சேருகிறார். வந்தாரை பார்த்து அம்பரீஷனுக்கு ஆனந்தம். ஓ, இப்பேற்பட்ட ரிஷிக்கு நாம துவாதசி அன்றைக்கு உணவு கொடு வழங்க போகிறோம், பெரிய பக்தருக்கு உணவு வழங்க போகிறோம்னு ஒரு புறம் ஆனந்தம். அவர் சொன்னார், நான் இன்னும் தீர்த்தமாடவில்லை, நீராடவில்லை, இதோ போய் குளித்து விட்டு வருகிறேன், நீ காத்து கொண்டிருன்னு சொல்லி துர்வாசர் புறப்பட்டு போய்விட்டார். இவனுக்கு இப்போ ஒரு தர்ம சங்கடம். இன்னொரு 5 நிமிஷம் தாழ்த்தி விட்டால் அந்த துவாதசி பாரணைக்கான வேளை தாண்டிவிடும். அப்ப இத்தனை நாள் ஒரு நாளைக்கு பட்டினி கிடந்ததே வீண். எப்பவுமே ஒரு விரதம் இருக்கும்னா அந்தந்த காலத்துல அதை முடிக்கவும் வேண்டும் அல்லவா? முடிக்காமல் காலதாமதமானால் விரதமே வீணாக போகும், பயன் கிடைக்காது. அப்ப இவர் ஆனால் அந்த 5 நிமிஷத்துக்குள்ள இவன் உணவு உண்டு விட்டால் வந்த விருந்தாளி துர்வாசருக்கு உணவு வழங்காமல் இவன் உண்டதாக ஆகிவிடும். அப்போ ஒரு தர்ம சங்கடம் தானே. வந்தவருக்கு முதல்ல உணவு கொடுக்கணுமா இல்ல துவாதசி பாரணையை முடிக்கிறது முக்கியமான சங்கடம் ஏற்பட்டது. சரின்னு ஒரு முடிவு பண்ணி தண்ணீரை மட்டும் குடித்து விட்டான் அம்பரீஷன். ஏதோ ஒன்றை உண்டபடியால துவாதசி பாரணை முடிஞ்சு போச்சு. ஆனா உணவு உண்ணவில்லை. அப்ப இவரையும் வந்த விருந்தாலையும் அவமரியாதை செய்ததாக ஆகாது. அதனால காத்திருந்தான். போன துர்வாசர் திரும்பி வந்தவர் தன்னுடைய ஞான திருஷ்டியால இவன் தண்ணீர் குடித்து விட்டான்னு தெரிந்து கொண்டு அபாரமாக கோபப்பட்டார். அது எப்படி நான் வந்து உணவு உண்ணுவதற்குள் நீ தண்ணீர் குடித்திருக்கலாம், நீ செய்தது தவறுன்னு சொல்லி உடனே தன்னுடைய கையால் ஒரு சின்ன பூதம் போல ஒரு கிருத்தையை ஏற்படுத்தி இவனை கொல்லுவதற்காக அந்த பூதத்தை ஏவினார். அதை பார்த்து அம்பரீஷன் பயந்து போனார். ஆனா அதற்குள்ளே அம்பரீஷன் எவ்வளவு முக்கியமான பக்தன் நாராயணனுக்கு, அவருக்கு ஒரு துன்பம் என்று சொன்ன உடனே பகவானுடைய கையில சக்கராயுதம் இருக்குமே, அந்த சுதர்சன சக்கரம் அந்த இடத்துல அப்படியே தோன்றியது. அம்பரீஷனை ரட்சிப்பதற்காக சுதர்சன சக்கரம் தோன்றி முதல்ல அந்த பூதம் ஏதோ ஒன்று அமைச்சாரே, அந்த பூதத்தையும் கொன்றுவிட்டு விஷ்ணு பக்தன் பேரிலேயே நீ ஏவுகிறாயான்னு துர்வாசரை கொல்லுவதற்காக சுதர்சனாழ்வார் துரத்த போனார். இவர் யார் ரட்சிப்பார்கள்னு தெரியவில்லை. ஒவ்வொருத்தரா ஒரு இந்திரனிடத்துல போனார், பிரம்மாவிடத்துல போனார், சிவனிடத்துல போனார், எல்லா தேவர்களிடத்திலும் கேட்டா எங்களால ஒண்ணும் பண்ண முடியாது, நீ ரொம்ப பெரிய இடத்துல அபச்சாரப்பட்டிருக்கிறீர், விஷ்ணுவினிடத்துல அபச்சாரப்பட்டாலே தப்பு, அவருடைய பக்தர்களிடத்தில் அபச்சாரப்பட்டா அதுல இருந்து விடிவே கிடைக்க முடியாது, எங்களிடத்துல கேட்க வேண்டாம்னு சொல்லி கதவை அடைத்து விட்டார்கள். துர்வாசர் நேர பகவானுடைய காலிலே போய் விழுந்தார். உன்னுடைய சக்கரம் தான் என்னை துரத்திண்டு வருது, நீதான் எப்படியாவது என்னை மன்னித்து ரட்சிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தார். அப்ப பகவானும் கையை விரித்து விட்டார். ஐயோ, நான் இதுல ஒண்ணுமே பண்ண முடியாது, என்னுடைய பக்தர்களுக்கு நான் அடிபணிந்தவன், அவர்கள் சொல்ல மீறி என்னால ஒண்ணுமே நடக்க முடியாது. அகம் பக்த பராதீனஹ ஹ்யஸ்வதந்திர இவத்விஜ சாதுபிர் கிரஸ்த ஹிருதயா பக்தைர் பக்தஜன பிரியஹ சாதுஷு பிரஹிதம் தேஜஹ பிரஹர்த்துஹு குருதே சிவம். இதெல்லாம் பாகவத புராணத்துல அழகாக வர்ணிக்கப்படுகிறது இந்த கதை. அப்ப பகவான் சொல்றார், நான் என் பக்தர்களுக்கு கட்டுப்பட்டவன், அவரை மீறி என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, நீர் தப்பு செய்தது அவரிடத்தில், அப்ப மன்னிப்பு வேண்ட வேண்டியது அம்பரீஷனிடத்திலே தவிர என்னிடத்தில் அல்ல. நான் இதுக்கு ஒரு நல்ல ஒரு பாடம் கத்துண்டீரோ இல்லையோ, ஒரு பக்தனிடத்தில் நீ எதையான ஒன்று ஏவினா என்றால் அவனை குறித்து ஒரு தீமை செய்தால் அது அவனை சென்று அடையாது, அந்த தீமை திரும்பி உனக்கேதான் வந்து அடையும் துர்வாசரே, அதனால் இனி இந்த தவறை செய்ய வேண்டாம் உபதேசம் பண்ணார். சரின்னு துர்வாசர் வந்து அம்பரீஷன் காலிலே விழுந்து மன்னிப்பு கேட்க, அம்பரீஷன் ஐயோ என் காலெல்லாம் விழவே வேண்டாம், நான் ஏதோ சுதர்சன ஆழ்வாரை நிறுத்துகிறேன்னு சொல்லி அழகான ஒரு ஸ்தோத்திரம் செய்கிறார். சுதர்சன நமஸ்துபியம் சஹசிரார அச்சுத பிரிய சர்வாஸ்திரகாதின் விப்ராய ஸ்வஸ்தி பூயா இடஸ்பதே. சக்கரத்தாழ்வாரே என்ன ரட்சிக்கத்தான் வந்தீர்னு புரிகிறது, ஆனா இவர் ரொம்ப பெரிய பக்தர், இவர் நல்ல முனிவர் ரிஷியாக இருக்கிறார், அதனால இவரை நீர் அழிக்க வேண்டாம் என்று சுதர்சனாழ்வாரிடத்துல பிரார்த்தித்த பிறகு அவரும் சரின்னு உயிர் பிச்சை கொடுத்து போனார். துர்வாசரும் புரிந்து கொண்டார், ஒரு பக்தனுக்கு எவ்வளவு பெருமை, பகவான் கூட பக்தனை மீறி நடக்க மாட்டார் என்பதை புரிந்து கொண்டார். அந்த கதையெல்லாம் நடந்தது இந்த இடத்தில் தான், இந்த க்ஷேத்திரத்தில் திருக்கூடலூரில் தான் அந்த சாபத்திலிருந்து விமோச்சனம் அடைந்து சுதர்சனாழ்வாரிடத்திலிருந்து அனுகிரகத்தை துர்வாசர் பெற்றார். இது முடிந்தவுடனே பகவானுடைய ஒரு ஆணையாலே அம்பரீஷன் தான் இந்த இடத்துல அழகான கோயிலையே முதன் முதலிலே எழுப்பினான். பெரிய மாடமாளிகளோ கோபுரங்களோடு அம்பரீஷனால் கட்டப்பட்ட கோயில். இன்றைக்கு அந்த கோயில் இல்லை. அது என்ன சரித்திரம்னு அடுத்த பகுதியில தெரிவிக்கிறேன். இப்போது அந்த கோவில் இருந்த இடத்துக்கு பெருமாள் பொட்டல் என்று பெயர் மட்டும்தான் இருக்கு. அந்த இடத்துல ஒரு சின்ன மேடு, காவிரிக்கு நடுவில் ஒரு சின்ன மணல் மேடு போல்தான் அந்த பழைய இடம் இருக்கிறது.
இப்போது அந்த இடத்தில் கோவில் இல்லை. ஏன் மாறியது? அப்பேற்பட்ட பெருமானுக்கு அம்பரீஷனே கோயில் கட்டினார்னால் அந்த கோயில் ஏன் மாறியது, ஏன் என்று இல்லை என்றால் அது இயற்கையினுடைய சில காரணங்களாலே அந்த இடத்திலிருந்து மாறி பெருமான் இந்த இடத்துக்கு வந்து காட்சி அளிக்கிறார். ஜெகத் ரக்ஷக பெருமாள், ஜகத்து பூமி பிராட்டியை காத்த வராக பெருமாள் என்றும் கொள்ளலாம். ஜகத்து தன்னுடைய பக்தர்கள் நிறைந்தது, அந்த பக்தர்களுக்குள் சிறந்தவனான அம்பரீஷனை காத்தார்னு சொல்லலாம். இப்படி பெருமானுக்கு எத்தனையோ பெருமைகள். ஸ்தல புராணம் என்னன்னு பார்த்திருக்கிறோம். மேலே மூலவர் பெருமானை தரிசித்து மத்தமுள்ள சந்நிதிகளையும் சேவிப்ப வேண்டும். என்ன அர்த்தங்கள் என்பதை அடுத்த பகுதியிலே பார்க்கலாம்.